இந்த ஆண்டு கோடை வெயில் தற்போதே தொடங்கிவிட்டதனால் சாலையோரம் உள்ள தர்பூசணி கடைகளில் ஏராளமானோர் Watermelon ஸ்டாராகி வருகின்றனர். வழக்கத்தை விட நடப்பாண்டில் பிப்ரவரி மாதத்திலேயே வெயிலின் தாக்கம் சற்று அதிகமாக உணர முடிகிறது. இந்த வெயில் காலங்களில் வெப்பத்தை தணிப்பதற்காக இளநீர், பழச்சாறு, மோர் போன்றவை நல்ல ஆகாரங்கள். அதே நேரம் வெப்பத்தை தணிக்கும் பழங்களில் முதன்மையாக விளங்குவது தர்பூசணி. காஞ்சிபுரம், திண்டிவனம் பகுதிகளில் இருந்து கொள்முதல் செய்யப்பட்ட தர்பூசணி சென்னை மாநகரில் விற்பனையாகி வருகிறது. ஒரு கிலோ இருபது ரூபாய் முதல் இருபத்தி ஐந்து ரூபாய் வரை விற்பனையாகும் தர்பூசணியை மக்கள் போட்டி போட்டு வாங்கி வருகின்றனர்.
இப்போ வந்து ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்கிறோம் சார். நெக்ஸ்ட் வீக்கெலாம் பதினஞ்சு ரூபாய்க்கு வரும், பத்து ரூபாய்க்கு கூட வர வாய்ப்பு இருக்குது. இந்த முறை
பொதுமக்கள் எந்த அளவுக்கு வராங்க?
நிறைய விரும்பி சாப்பிடக்கூடிய மற்ற இதோட இது இயற்கை. இது இதை அதில் நிறையா இதில் மெடிசன் இருக்குது சார். தர்பூசணி நிறைய மெடிசன் இருக்குது. ஆனால் தர்பூசணி நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. குளிர்பானம் சாப்பிட்றதோட தர்பூசணி நிறைய அதே பொதுமக்களே சொல்கிறாங்க சார், இந்த இயற்கை பொருள் இருபது ரூபாய்க்கு ஒரு பீஸ் கூட தான் திருப்தியாக சாப்பிட்டு போகிறேன், லஞ்சே தேவையில்லை அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு போகிறாங்க சார்.
தற்போது தர்பூசணி விளைச்சல் குறைவாக இருப்பதால் கடைகளில் விலை அதிகமாகவே உள்ளது என கூறிய தர்பூசணி கடை உரிமையாளர் வரும் நாட்களில் விலை குறைய வாய்ப்புள்ளதாகவும் கூறினார்.
இங்கேருந்து நம்ம மாநிலத்துலேருந்து பெங்களூர் மாநிலம்லாம் வெளி மாநிலத்துலாம் போகுது. ஆனால் நம்ம மாநிலம் தான் ப்ரொடக்ஷன் அதிகம். ஆனால் இப்போ இந்த ப்ராடக்ட் இப்போ கொஞ்சம் விலை அதிகம். நெக்ஸ்ட் வீக்லாம் வந்து விலை கம்மியாக வாய்ப்பு நிறையா இருக்குது. நிறையா தர்பூசணி வரத்துக்கு நிறையா பேர் விவசாயம் நிறையா பண்ணிடுறாங்க. இந்த முறை விவசாயம் நல்லாவும் இருக்குது.
வெப்பத்தை தணிப்பதற்கு குளிர்பானங்கள் குடிப்பதைக் காட்டிலும் தர்பூசணி சாப்பிடுவதே நலம் என மருத்துவர்கள் தெரிவித்து வருகின்றனர். பொதுமக்கள் மத்தியிலும் தர்பூசணி மீது ஆர்வம் எழுந்ததன் காரணமாகவே தர்பூசணி மளமளவென விற்பனையாகி வருகிறது.
வெயில் காலம் வந்துட்டு இப்போ ஒரு மாசத்துல வரப்போகுது. இப்போது மோஸ்ட் ஆஃப் the peoples வந்துட்டு ஃபுட்டு வந்துட்டு எடுக்கிறதுக்கு பதிலாக இது இன்ஸ்டன்ட் ஃபுட் மாதிரி இதே சாப்பிட்டுக்கிறாங்க. Watermelon, தர்பூசணின்றது வந்துட்டு மதியானம் சாப்பிட்டு அப்படியே அவங்க அவங்களுடைய வெயில் தாக்கத்தை வந்துட்டு குறைச்சிக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸே நிறைய பேர் வந்துட்டு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு பாடி ஹீட் ஆகுது, வேறு ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னாலே தர்பூசணி அந்த மாதிரி ஜூஸஸ்லாம் வந்துட்டு குடிக்க சொல்கிறாங்க. தர்பூசணி ஃப்ரூட்ஸ் எடுக்க சொல்கிறாங்க.
கோடை காலம் தொடங்க இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தற்போது வெயிலுடைய தாக்கம் மிக அதிக அளவில் உள்ளது. வெயிலிலிருந்து தங்களை தற்காத்து கொள்ள பொதுமக்கள் இளநீர், பழச்சாறு, பழங்கள் மற்றும் தர்பூசணிகளை அதிக விரும்பி சாப்பிடுகிறார்கள். தர்பூசணி விற்பனை என்பது சென்னை மட்டுமில்லாமல் தமிழகத்தில் பல இடங்களில் என்பது அமோகமாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதாவது ஒரு கிலோ தர்பூசணியுடைய விலை தற்போது இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகுலுடன் செய்தியாளர் சுரேஷ்.